என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையை பற்றி எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் அப்பன் நான் சொல்வதுதான் உண்மை. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்டது. உன்னுடைய துணையை நினைத்து சில காலமாக என் பிள்ளை குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கான இந்த வெற்றி செய்தியினை கொண்டு வந்து உன் கருப்பன் உன் முன்னால் நிற்கின்றேன். இது வெற்றி செய்தியா அல்லது வெற்று செய்தியா என்பது கேட்டு நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய துணையானது சில காலமாகவே தன்னுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்களை உனக்கு காண்பித்து கொண்டிருக்கின்றது. எல்லாமுமே உன்னுடைய மனதிற்குள் சில நேரங்களில் சந்தேகத்தை உருவாக்கி விடுகின்றது. நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மாற்றம் நடக்கும் பொழுது அதை நம்மால் உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் நமக்கு எல்லாமுமே நம்முடைய வாழ்க்கை துணைதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன சந்தோஷங்கள் வந்தாலும் அதை எல்லாம் பகிர்ந்து கொள்வது நம்முடைய துணை மட்டும்தான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எதுவுமே இல்லாதது போல உன்னை நிர்கதியாக நிற்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது சந்தேகத்தை உருவாக்குவது உண்மைதானே. உடனடியாக ஏதாவது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காக இந்த கருப்பன் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். வேறு ஏதாவது ஒரு விஷயமாக இருந்திருந்தால் தாமதம் காட்டலாம். ஆனால் இது வாழ்க்கை அல்லவா? காலம் முழுவதும் நீ பயணிக்கக்கூடிய ஒரு உறவு அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கும் உனக்கும் இடையில் எந்த காரணத்தை கொண்டும் மனஸ்தாபங்கள் வரக்கூடாது. அப்படி வந்துவிட்ட பிறகும் கூட அதற்கான தீர்வினை தேடாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு இருக்கும் வரை இந்த கருப்பன் ஒரு நொடி பொழுதிலும் எந்த விஷயத்திலும் தாமதத்தை காட்டியதில்லை. இப்பொழுது இது உன் வாழ்க்கை என்பதனால் உனக்கு உடனடியாக இதனை உணர்த்திவிட உன் அப்பன் நான் முடிவெடுத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ கண்டு கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றாய். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ சரியாக சிந்தித்து அதிலிருந்து நீ தாமதமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். எல்லோரும் என்ன சொன்னாலும் அதனை கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும் சட்டென்று அதனை நம்பிக்கொண்டிருக்கிறாயல்லவா? முதலில் இந்த பழக்கத்தை மாற்று. இந்த எண்ணத்தை உனக்குள் இருந்து வெளியே எடு. எந்த விஷயமாக இருந்தாலும் அது என்னவாக நடந்தாலும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் துன்பங்கள் வரலாம். ஆனாலும் அது மற்றவர்களால் வந்ததாக இருக்க வேண்டுமே தவிர உன்னுடைய வாழ்க்கை துணையினால் உனக்கு வந்ததாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் எந்த நேரத்திலுமே நம்மை தேடி நம்முடைய அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நாம் ஏமாற்றினோமானால் வாழ்க்கை முழுவதும் இந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று ஆராய தொடங்கு. உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளில் அப்படி என்ன மாற்றங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது என்று அப்பன் நான் சொல்கின்றேன். முன்பெல்லாம் உன்னோடு அவர்கள் எத்தனையோ கலகலவென்று எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு காலையிலிருந்து இரவு வரை என்ன நடக்கிறது என்பதனை வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லிவிடுவார்கள். எந்த விஷயத்தையும் உன்னிடத்தில் மறைப்பதில்லை. யார் அவர்களை தாண்டி சென்றார்கள் என்பது வரை உனக்கு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் ஒளிவு மறைவில்லாமல் உனக்கு தெரிவித்த இவர்கள் இப்பொழுதெல்லாம் சில காலமாக உன்னுடைய பேசுவதையே தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய பேசுவதற்கே பல மணி நேரம் யோசிக்கின்றார்கள். உன்னிடம் அமர்ந்து மனம் விட்டு பேசிய நாட்கள் எப்பொழுதோ முடிந்துவிட்டது. இப்பொழுதெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் மனம் விட்டு பேசுவதற்கு அவர்கள் முன்வருவதில்லை. நீயாக பேசுவதற்கு எத்தனை முயற்சிகளை செய்தாலுமே உன்னை ஒதுக்கிவிட்டுத்தான் அவர்கள் செல்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த ஒரு செய்தியையும் இவர்கள் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உனக்கு இவர்கள் வாழ்க்கையில் தெரிகின்ற மாற்றங்கள் எல்லாம் என்னவென்றால், நம்மை இவர்கள் ஒதுக்குகிறார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மோடு வாழ்க்கை தொடரக்கூடாது என்று நினைப்பது போலல்லவா நடந்து கொள்கிறார்கள். நம் பேச்சை கேட்க இவர்களுக்கு விருப்பமில்லை என்றால் அதற்கு அர்த்தம் இதுதானே.
உன் பேச்சை கேட்க இவர்களுக்கு எண்ணமில்லை என்றால் அதன் உள்ளர்த்தம் இப்படித்தானே மாறிவிடும். அதனால் இதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதிலை நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீயே உனக்குள் யோசிக்க தொடங்கிவிட்டாய். நம்மை சுற்றி ஏதோ ஒரு தீமை நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கை துணையின் மனதை யாரோ கலைத்திருக்கிறார்கள். நம்மோடு சேர்ந்து வாழவிடக்கூடாது என்று யாரோ எத்தனையோ தடங்கல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படியானால் உடனே இது என்னவென்று பார்க்க வேண்டும். உடனடியாக இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்த்து இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இருக்கிறேன் உன்னோடு என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். என் பிள்ளையே, கருப்பன் இருக்கும் பொழுது இதற்கு ஒரு முடிவு கட்டாமல் சென்று விடுவேனா? இவர்கள் இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் காட்டுகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை மனதின் ஆழமான வேதனைக்கு தள்ளிவிடுகின்றது. இந்த நொடிப்பொழுதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, கருப்பன் சொல்வதுதான் உண்மை. எங்கே உன்னிடத்தில் அமர்ந்து பேசிவிட்டோமானால் அவர்களின் மனதில் இருக்கின்ற சில உண்மைகளை உனக்கு சொல்ல வேண்டி வந்துவிடுமோ என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் இருக்கின்றது. அந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் அவர்களை விட நீதான் அதிகமாக வேதனைப்படுவாய் என்கின்ற ஒரே நல்ல எண்ணத்தினால்தான் இவர்கள் மறைக்கிறார்கள். வாழ்க்கை அத்தனை அந்யோன்யத்தை கொண்டது. உன் மீது அதிகப்படியான அன்பை கொண்ட ஒருவர் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளுக்குள் ஒப்படைக்க முடியாமல் போகும் பொழுதெல்லாம், உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தர முடியாமல் போகும் பொழுதெல்லாம் உன்னுடைய துணை பட்டிருக்கின்ற வேதனை என்னவென்று ஒரு நொடியாவது நீ பார்த்திருக்கின்றாயா? உன்னுடைய துணையானது இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் சந்தோஷப்படவில்லை. உன்னுடைய துணையானது இந்த வாழ்க்கையை மீண்டும் மீட்டு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான செய்கின்ற ஒவ்வொரு செயல்முறைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் வேதனைகளைத்தான் கொடுத்தது. நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள், இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற வேதனைகள் என்று இவை எல்லாமுமே உனக்கு எந்த வகையிலும் சந்தோஷத்தை கொடுக்காமல் வேதனைகளை அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தது. உன்னுடைய துணையின் நடவடிக்கை உனக்கு மிகுந்த பாரத்தை கொடுத்தது. எதற்கெடுத்தாலும் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருந்தாய்.
ஆனால் உனக்கு உன் கருப்பன் சொல்வதை இப்பொழுது செவி கொடுத்து கேள். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய துணையானது தன்னுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்றால் சர்வ நிச்சயமாக அதற்கு நீயும் ஒரு காரணம். எப்படி தெரியுமா? என்ன நடந்தாலும் அதை முழு மனதார நீ ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை பற்றி என் குழந்தை சட்டென்று நீ ஒரு முடிவுக்கு வருவதில்லை. உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அந்த விஷயத்தை என்னவென்றும் ஏதுவென்றும் கேட்க விரும்பாமல் சட்டென்று ஏதாவது ஒரு பதிலை சொல்வதும், ஏன் செய்தாய், எதற்கு செய்தாய் என்று தேவையில்லாத கேள்விகளை கேட்பதும் அவர்களின் மனதிற்குள் ரணமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளை உன்னிடத்தில் சொல்ல விரும்பாததற்கு காரணம், ஏற்கனவே குடும்பத்தில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதில் இதை பற்றியும் சொல்லி மேலும் மேலும் உன்னை பலகீனமாக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் அவர்கள் உன்னிடத்தில் அந்த விஷயத்தை சொல்ல மறைத்திருக்கிறார்கள். இனிமேல் இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இனிமேல் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சரியான பதிலை நீ கொடுத்து விட்டால் போதும். நான் நடத்துவதை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களும் உனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை உன்னுடைய துணையின் முகத்தில் ஒரு சிறு மாற்றம் தெரிந்தவுடன் உன்னையே தலைகீழாக புரட்டி போட்டு விட்டது. மற்ற எல்லா பிரச்சனைகளையும் சரியாக வாழ்க்கையில் எதிர்கொள்ள தெரிந்த என் பிள்ளைக்கு தன்னுடைய துணையின் மனது வாட்டமடைகிறது, தன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களில் மாற்றங்கள் தெரிகிறது என்றவுடன் சட்டென்று உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொண்டாயல்லவா? இதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற இந்த துணையின் மீது வைத்திருக்கின்ற எந்த அளவிற்கான அன்பு என்பதனை வெளிப்படுத்துகின்றது. உனக்கே உன் துணையின் மீது உனக்கு எத்தனை அன்பு இருக்கிறது என்கின்ற சந்தேகம் வருமல்லவா? அந்த நேரத்தில்தான் இதையெல்லாம் நீ நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு இப்பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் தொழில் சம்பந்தமாக அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனையை அவரால் வெளியில் சொல்ல முடியவில்லை. அப்படி வெளியில் சொல்ல நினைத்தாலும் எதிர்கொள்கின்றவர்கள் அதை எப்படி எதிர்கொள்வார்களோ? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னிடத்தில் வந்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று கேட்காமல் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி கேட்டு விடுவாயோ என்று, அது மட்டுமல்லாமல் இதை கேட்கும் பொழுது உன் மனது நொறுங்கிவிடும் என்றும் அவர்கள் நினைக்கின்றார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல அவர்களுக்கு இப்பொழுது போதுமான நேரம் இல்லை. அதுவும் உனக்கு புரிய வைக்க அவர்களுக்கு நிச்சயமாக நேரம் இல்லை என்று யோசிக்கிறார்கள். கஷ்டம் இருக்கிறது, வாழ்க்கையில் வேதனை இருக்கின்றது என்று சொன்னால் அதை நிச்சயமாக புரிந்து கொள்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் என்ன மாற்றங்கள் வந்தாலும் இந்த நேரத்தில்தான் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வருகிறது என்பதனை புரிந்து கொள். பொதுவாகவே நம்முடைய துணை நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை மறைத்து அதை அவர்கள் முகத்தில் மாறுதலாக காண்பிக்கிறார்கள் என்றால் என் குழந்தை, அந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய துணைக்கு நீ ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். எந்த நிலையானாலும் எந்த கஷ்டமானாலும் எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பார்ப்பாயானால் சர்வ நிச்சயமாக என்றும் உனக்கான வெற்றிகள் அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் இருக்கின்ற தருணங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் நிறைவாக கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். எந்த மாற்றத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதனை உணர்ந்து கொள். இனி எல்லாமும் உன் வசமாக போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி நீ நல்லபடியாக வாழ வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு மகிழ்ச்சியை அடைய வேண்டும். அதற்கு எக்காரணம் கொண்டும் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு நீ அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அவர்களுக்கு கை கொடுத்து எந்த இடத்திலும் நான் உனக்காக இருப்பேன் என்கின்ற உறுதியை அவர்களுக்கு நீ கொடுத்து விட்டால் அவர்களின் மனதில் வருகின்ற வேதனையை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். உன்னுடைய எண்ணங்கள் வேறு விதமாக இருக்கும் என்பதனால் தான் பயந்து அவர்கள் அதனை உன்னிடத்தில் சொல்லாமல் ஒதுங்கிச் செல்கிறார்கள். அவர்களின் நடவடிக்கைகளில் மாற்றங்கள் வரும்பொழுது சட்டென்று என்னவென்று கேட்டு அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடு. என்றும் இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. இவை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழத்தான் போகின்றாய். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் உன் துணையோடு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.